கொண்டு மை ஆர்ட்ஸ் என்ற செயலியை சக்தி ஆனந்தன் என்பவர் நடத்தி வருகிறார் மேலும் யூடியூப் சமூக வலைதளங்களில் இந்த செயலியின் சேனலும் இயங்கி வருகிறது இதில் தினமும் இரண்டு மணி நேரம் விளம்பரம் பார்ப்பதன் மூலமும் புதிய நபர்களை சேர்ப்பதன் மூலமும் அதிக வருமானம் பார்க்கலாம் என விளம்பரம் செய்யப்பட்டுள்ளது இந்நிலையில் மருத்துவர்களின் பரிந்துரையின்றி மாத்திரைகளை வழங்குவது சட்டத்திற்கு புறம்பானது எனவும் தினசரி விளம்பரம் பார்த்தால் அதிக வருமானம் பார்க்கலாம் என ஆசை காட்டி பொதுமக்களை ஏமாற்றி பெரும் தொகையை வசூலித்து வரும் அந்நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சைபர் கிரைம் காவல்துறை உதவி ஆய்வாளர் முத்து புகார் அளித்திருந்தார் இந்த புகாரின் பேரில் அந்த நிறுவனத்தின் மீது சைபர் கிரைம் காவல்துறையினர் வழக்கு பதிவும் விசாரணையும் இந்த நிலையில் மை அலுவலக வாகனங்கள் ஆனந்தனும் கலந்து கொண்டார் இந்த நிலையில் இவ்வளவு பிரச்சனைகளுக்கு பிறகும் மை பீத்ரே ஆட்ஸ் நிறுவனத்தை நம்பும் ஒரு சிலர் பேட்டிகள் வழங்கியுள்ளனர் என் பேர் வந்து சி கார்த்திக்கு நான் தாம்பரம் சேலையூர்ல இருந்து வந்திருக்கேன் நான் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீட்டில் இருந்துட்டு ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க ஸோ மாற்றுறதுன்னு நீங்கள் எல்லாருமே வந்து வீட்டில் இல்லாமல் நாங்களும் எல்லாத்தையும் மாற்றி ஒரு எங்களுக்குன்னு ஒரு வருமானத்துக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்க அப்போது வந்து இந்த மாதிரி ஓஎம்மில் ஃப்ரீயாகவே நான் ஜாயின் பண்ணேன் ஸோ ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஸோ அதில் வந்து நான் ஃபைவ் ருபீஸ் டெய்லி அர்ன் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பிளான் எல்லாமே நானே எல்லாத்தையும் விசாரித்து தெரிஞ்சு அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச ஒரு ஃபேஸ் கேர் பேக் வந்து த்ரீ சிக்ஸ்டி நான் எனக்கு பிடிச்ச நான் பர்ச்சேஸ் பண்ணி அது மூலிமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நான் வளர்ந்து இப்போ என்னோடய டவுன்லைனில் டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் கிட்டே இருக்காங்க டேரெக்டாகவே அதுக்கப்புறம் நான் வந்து அடுத்தது என்ன பிளானோ அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணி க்ரௌண்ட் நம்பரில் போயிட்டு இப்போ பர் டே வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் நான் ஏர்ன் பண்ணுறேன் ஒரு மாதத்துக்கே எனக்கு ஐம்பதாயிரம் ரூபா கிட்டே நான் ஏர்ன் பண்ணுறேன் ஸோ ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்து அந்த மைவி த்ரீ மட்டும் எங்கள் லைஃப்பில் வரல அப்படின்னா எங்களை மாதிரி இருக்கிற எல்லா மாற்றுத்திறனாளிக்கும் ஒரு வாய்ப்பு யாரையும் வாழ்க்கையில எதிர்பார்க்காம உழைப்பை நம்பி மைவித்திரி எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணி இப்போ ஒரு ரிலேட்டிவ்ஸ் ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனா கூட எனக்கு அவ்வளோ மரியாதை கொடுப்பாங்க ஸோ காரணம் என்னோட உழைப்பு ஸோ கண்டிப்பாக நான் நிறைய ஏர்ன் பண்ணுவேன் என் நான் எந்த அளவுக்கு ஓஎம்லேருந்து ரெண்டரை வருஷம் யார் என்ன சொன்னாலும் நெகட்டிவ் பத்தி நான் கண்டுவே மாட்டேன் என்னோட லைஃப் மைவித்ரீ மட்டும்தான் என்ன மாதிரி நிறைய பேரை நான் உருவாக்கி கொண்டு வருவேன் இப்போ ஸோ வீட்டில் இருக்கிறதுனால சரி வீட்டில் இருந்தால் போர் அடிக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோர் எங்கள் ஏரியாலே அதாவது வீல் சேர்லேயே ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போகிற மாதிரி ஒரு ஸ்டோர் எடுத்து இப்போ ஸ்டோர் மீட்டிங்காக நான் சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் தனியாகவே நான் வந்திருக்கேன் ஸோ வந்து இது பண்ணேன் ஸோ எல்லாத்துக்குமே மைவித்திரிக்கு ரொம்ப தேங்க்ஸு என்ன மாதிரி எல்லாருமே வளர்ந்து வரணும் யாரையும் மைவித்திரியை மிஸ் பண்ணக்கூடாது மாற்றுத்திறனாளிகள் உங்கள் மூலியமா யாரும் என்ன மாதிரி மாற்றுத்திறனாளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேடம் இருக்காங்க அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படுத்த தான் இருப்பாங்க ஸோ அதாவது எல்லாம் நல்லா இருக்கிறவங்களுடைய இந்த அஞ்சு விரல் ரெண்டு அஞ்சு விரல் பத்து விரல் இல்லாம அவங்க காலும் இது முட்டி வரைக்கும் தான் இருக்கும் பட் ஆனால் அவங்க படுத்துக்கிட்டே கேப்ஸாவை டைப் பண்ணுவாங்க ஸோ அஞ்சு அஞ்சு பத்து வரல் இல்லாதவங்க கேப்ஸா டைப் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு கொஞ்சம் நினச்சி பாருங்க ஸோ அவங்க இது பண்ணி அவங்களும் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் சீலிங் கூடயே ஏர்ன் பண்ணியிருக்காங்க இது மாதிரி மாற்றுத்திறனாளிங்க எல்லாருக்குமே நான் வந்து ஹெல்ப் இருக்கேன் ஸோ நார்மல் உடைய மாற்றுத்தினா இது வரைக்கும் வந்த கம்பெனிஸில் எங்களை ஒரு மனுஷனாகவே மதிக்கலை ஓகேங்களா ஸோ மைவி த்ரீ மட்டும் தான் சின்னடாதான் ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்க அதை வச்சு நாங்கள் எல்லாருமே நல்லா ஏர்ன் பண்ணுறோம் மாதம் மாதம் இருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஸோ ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறமோட இப்போ என் கூட போட்டி போகிறதுக்கு யாருமே கிடையாது ஸோ அந்த அளவுக்கு நான் ஒரு சில நெகட்டிவாக அதாவது நெகட்டிவாக பேசுகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இந்த ஃபீல்டில் இல்லாதவங்களா இருப்பாங்க ஸோ நெகட்டிவ் வந்து அதை நம்ம எவ்வளோ நம்மளை பற்றி நெகட்டிவா பேசுகிறாங்களோ அதை நம்ம பயந்து ஓடாமல் நெகட்டிவ் பேச தான் நம்ம வளர்ந்து வர முடியும் ஸோ அதனால் யார் என்ன சொன்னாலும் கெட்டதை வாங்கிட்டு அந்த காதலை விட்டுட்டு போயிட்டே இருக்கணும் நம்மளுக்கு மைவீத்ல நான் ரெண்டரை வருஷம் ஒர்க் பண்ணுறேன் ஸோ எனக்கு தெரிஞ்சவங்க பேசுனா பரவாயில்ல சுற்றி இருக்கிறவங்கலாம் பேசுறதுலாம் வச்சுட்டு நான் பெருசாக எடுத்துக்கிட்டு ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவோம் நிறைய பேர் சொல்றாங்க இந்த யூடியூப்ஸ்லலாம் அறுபது லட்சம் பேர் ஒர்க் பண்ணுறாங்க ஆனால் அறுபது லட்சம் பேர் வந்து எல்லாருமே மைவீத்துல தான் இருக்காங்க ஸோ பேட்டி எடுக்கும் போது எங்களை அறுபது லட்சம் பேர் மெம்பர்ஸை எங்களை மாதிரி ஆளுங்களை கூப்பிட்டு யாராவது இன்டர்வியூ எடுத்தாங்களா எடுக்கல ஸோ இவங்களா இஷ்டத்துக்கு இல்லை இல்லாதவங்க ஓஎம்லேருந்து இப்போ சிஎம் வரைக்கும் நான் ரெண்டரை வருஷமா டிராவல் பண்ணுறேன் அப்போ என்னை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்துருக்கணும் ஸோ இந்த கம்பெனி அப்படின்னு ஸோ எனக்கு நெகட்டிவ் பற்றி பேசுறேன் எனக்கு அவ்வளே கிடையாது ஸோ எனக்கு வந்து என்னோடய மைவித்திரி இருக்குது என்னை நம்பி என்னோட டவுன்லைன்ஸ் நான் டீச் பண்ணுறேன் எனக்கு டீச் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் ஸோ சர்வீஸும் பண்ணுவேன் டீச்சிங்கும் பண்ணுவேன் அவ்வளோதான் ஸோ எனக்கு அதாவது இது நான் ரொம்ப நாளாக வந்து ஆக்சுவலி நான் ரெண்டரை வருஷமாக ஃபர்ஸ்ட்டு ஒடிசாவில் வந்தேன் அதுக்கப்புறம் நான் பிளான் பண்ணேன் ஸோ ஓகே அடுத்தடுத்து அடுத்து வரணும் அப்படின்ட்டு எங்கள் டவுன்லைனில் என்னோடய அப்லைன் எல்லாருமே போயிட்டாங்க ஸோ நான் இப்போ தான் எனக்கு ஒரு ஆப்ஷன் அதாவது இப்போ இந்த வீல் சேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கவர்மெண்ட்டு எனக்கு கொடுக்கவே இல்லை எல்லாம் சொல்லுவாங்க மாற்றுத்தினிக்க எல்லாம் பண்றாங்க பண்றாங்கன்னு சத்தியமா சொல்றேன் எனக்கு சார் கவர்மெண்ட் தரவேல நான் மைவீத்துல ரெண்டு மாசம் சம்பளம் வாங்கி இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சோ மஸ்ட் பஸ்ட் நான் மைவீத்துல சேல்ரி வாங்கின வண்டியது மட்டும் தான் ஸோ அதாவது என்னோட ஆசை நான் யார்கிட்டையும் எதிர்பார்க்காம இப்போ எங்கள் ஃபேமிலியில் அஞ்சு பேர் இருக்கும் ஸோ அஞ்சு பேருமே என்னோடய வருமானத்தில் இருக்கு தான் நாங்கள் ஃபேமிலியாக ரன் பண்ணுறோம் ஸோ அதுதான் எனக்கு லைஃபே மைவி த்ரீ தான் ஸோ நெகட்டிவ் பற்றி எனக்கு பேசுகிறவங்கள பற்றி எனக்கு தவிர எங்களோட குருஜி இருக்கார் எங்கள் MD சார் இருக்கார் எங்களோட உறுப்பினர்கள் இருக்காங்க என்னோட டவுன் லைனஸ் அப்லைன்னு எந்த சப்போர்ட்டாக இருந்தாலும் எங்களுக்கு இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் சென்னையிலேருந்து இங்கே கோயம்புத்தூர் வரத்துக்கு யாரும் எனக்கு சப்போர்ட் இல்லை ஸோ மைவி த்ரீ மெம்பர்ஸ் தான் ஸோ அதனால் எனக்கு வந்து அடுத்தடுத்த லெவல் போகணும் ஸோ அட்லீஸ்ட் மாதம் அதாவது ஒரு லட்ச ரூபாய் இல்லை ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிச்சிட்டு நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணணும் அவ்ளோதான்.